அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம், இது வந்து 2023ஆம் ஆண்டு நடந்த தேர்விலிருந்து முதல் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், பொருந்தா இணையை சுட்டுக. இதில் கொடுக்கப்பட்ட இணையில் பொருந்தாத இணை எது? ஆப்ஷனில் பாருங்கள், வெச்சிப்பூ சிவப்பு நிறம், உளினை மஞ்சள், தும்பை வெள்ளை. இதில் நொச்சிப்பூ பச்சைங்கிறது தவறு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊதா கலந்த நீல நிறம் கொண்டது நொச்சி. ஊதா கலந்த நீல நிறம் என்பது தான் சரியான ஒன்று. பெயருக்கேற்ற வினையை எழுது. சோறு சாப்பிடு, தின், புசி இதெல்லாம் தவறு. சோறு உண் என்பது சரியான ஒன்று. தலகாணி வலுவு சொல்லை திருத்தி எழுது. நம்ம என்ன காமனா தலகாணி தலகாணிம்போம். இதற்கு சரியான ஒன்று தலையணை என்பது சரியான ஒன்றாகும். சந்திப்பிழை நீக்கி எழுதுக. இதில் பார்த்திங்கன்னா பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை, இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் பேணி பேணி இப்பு இதில் எல்லாம் வரல, இதுவெல்லாம் தவறான ஒன்று. சந்தி பிழையற்ற தொடர் எது? வல்லை பாட்டின் சிறப்புக்கேற்ப. இதில் சரியான ஒன்று வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகிறது. இதில் இப்பு கிடையாது. இதில் சிறப்புக்கு இக்கு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முழங்குகின்றன என்பது தவறு தான். இப்போ ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. விடைக்கேற்ற வினா, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார் என்பதுதான் சரியான விடை. செங்கோல் இதனுடைய எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. செங்கோலுக்கு கொடுங்கோல் என்பது சரியான எதிர்ச்சொல். பொறுத்தார், பொறுத்தார்னா பார்த்தீங்கன்னா பொருள் தண்டித்தவர் அப்படின்னு தான் பொருள். அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? பொறுத்தவர் என்பது சரியான எதிர்ச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிதல். புரிசை, மதல், மதில், புலை, சாளரம், நியமம், அங்காடி. மாகால் கடல். கால்னா இது வந்து தவறான ஒன்று. கால்னா காற்று, இதில் வலிமையான காற்று இல்லைன்னா பெருங்காற்று அப்படிங்கிறது தான் கால்னா காற்றை குறிக்கும்.
பெருங்காற்று, வலிமையான காற்று என பொருள்படும். இதுதான் பொருந்தாத சொல். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. இதில் செந்தாமரை, இன்சொல், கடுங்கதிர் இதெல்லாம் பண்பு தொகையில் வரும். அலைகடல் இது வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வினை தொகையை சாரும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ரிவைவலிசம். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மீட்டுருவாக்கம் என்பது சரியான தமிழ் சொல். கிராப் தமிழ் சொல் அறிவோம். கிராப்புக்கு நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம். செதுக்கி என்பது சரியான ஒன்று. கான் காடு, கான்னா பார்த்தல். இச்சொற்களின் ஒளி வேறுபாடு. இது காட்டிற்கு சென்று வந்தான். இதில் காண்கிறது காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். இதுதான் வந்து சரியான ஒன்றாகும். அரி அரி. இதில் பார்த்தீங்கன்னா அரினா யாரை குறிக்கும்? திருமாலை குறிக்கும். அரி என்பது அறிந்து கொள் என்பதை குறிக்கும். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? கைன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்வு. பேங்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் மேகம் என்பதை குறிக்கும். அடுத்த ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பொய்த்ததால் வருந்தி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர் என்பது சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. பரணி வென்றதை பாடும் இலக்கியம் பகைவரை ஆகும். இதில் பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. மற்ற ஆப்ஷன்லாம் தவறான ஒன்று. அகர வரிசைப்படி சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் கிழக்கு கி கி இது வந்து தவறு தான். அதே மாதிரி கிழக்கு முன்னாடி வந்திருக்கணும், இது தவறு, இதுவும் தவறு. இதில் கிழக்கு கீற்று குருவி கோலம் கௌதாரி, ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. கா வரிசையில் கா கி கி அந்த வரிசையில் ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. சரியான அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தாவரிசையில் தா தா தி தி து. இதில் திறன் துறைமுகம் தெருக்கூத்து சரி. அதே மாதிரி பண்பாடு பூங்காற்று பைந்தமிழ் சரி. இதில் என்ன வரும்? முன்னீர் அப்படிங்கிறது முன்னாடி வந்திருக்கணும். இது தவறான ஒன்று. ஆப்ஷன் சி 1 மற்றும் மூன்றாவது வரிசை வந்து சரியான ஒன்று. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யாருன்னு பாருங்க, பாரதியார் அவர்கள். கல்வியில் பெரியவர் கவிச்சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் கம்பராவார். போக்குக அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. இதில் போ என்ற கட்டளை தொனியுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் இது வியங்கோள் வினைமுற்று. இதில் கூற்று சரி, காரணம் என்பது தவறாகும்.
இலக்கண குறிப்பு சரியான விடையை பொருத்துக. தொழில் பெயர் செப்பல் சரி. வினைத்தொகை காய்மணி, காய்கின்ற மணி, காய்மணி, காயுமணி. இதில் வினைத்தொகை காய்மணி சரி. உவமை தொகை மலர் போன்ற கை இப்படி வந்திருக்கணும். மூதூர் என்பது வேற்றுமை தொகை. இதில் ஒன்று இரண்டாவது கூற்று வந்து சரியான ஒன்று. ஆப்ஷன் ஏ சரியான பதில். விடைக்கேற்ற வினா. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். இதில் பார்த்தீங்கன்னா வழக்கின் வகைகள் யாவை என்பது சரியான ஒன்று. விடைக்கேற்ற வினா. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இதில் ஆப்ஷனில் உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது என்பது சரியான வினாவாகும். எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. சமைப்பது தாழ்வா, சமைப்பது தாழ்வில்லை. இது எந்த வகை வாக்கியங்கள்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சமைப்பது தாழ்வா வினா வாக்கியம், சமைப்பது தாழ்வில்லை செய்தி வாக்கியங்கள். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. கீழ் வருவனவற்றுள் பிறவினை வாக்கியம். நான் இலக்கணம் படித்தேன், என்னே தமிழின் இனிமை, தமிழியக்கம் நூலை இயற்றியவர் யார்? இதில் செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், இதுதான் வந்து பிறவினை வாக்கியமாகும். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் இவ்வடிகளில் அமைந்த அடியெதுகை சொற்கள். இதில் நம்ம பார்த்துருப்போம், இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வந்தா மௌனைன்னு. இதில் முத்தமிழ் மெத்த இத்து இத்து ஒன்றி வருது. இதில் இத்து வா வந்துடும், இதில் முத்து முச்சு வந்துடும், இதில் முத்து துயின்னு வந்துடும். இப்போ ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. சரியான இணை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதியுணர்ந்து இன்புறுவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகையுள்ள இணை. இதில் எதில் தேனி ஊனி, இதுதான் அடியெதுகை சரியான ஒன்று. தேரு புருவோம் இது வந்து தவறு. இதில் பார்த்தீங்கன்னா தேனிலே ஊனிலே இதான் வந்து அடியெதுகைக்கு சரியான விடை, ஆப்ஷன் ஏ ஆகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. பசுமரத்து ஆணி போல, இது அடிக்கடி பார்த்துருக்கோம், எளிதில் மனதில் பதியும். மலைமுகம் காணா பயிர் போல. உவமை தொடர் விளக்கும் பொருளை பார்த்தீங்கன்னா வருந்துதல் என பொருள்படும். அடுத்த ஒன்று, சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. இது ஆப்ஷன் ஏ தான் சரியான பழமொழி. பழமொழிகள் ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. இருப்பவனுக்கு என்ன புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம் என்பதுதான் சரியான பழமொழி. உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம்.
இதில் நம்ம ஊ ஈ கொண்டு முடியும்னு பார்த்துருப்போம். இதில் உண்டு என்பது வினையெச்சம். படி என்ற வேர்ச்சொல்லுக்கு உரிய மிகச்சரியான வினையாளனையும் பெயர். இதில் பார்த்தீங்கன்னா படித்தவனை என்பது வினையாளனையும் பெயர். கீழ்கண்ட சொல்லின் வேர்ச்சொல் பயின்றால். இதற்கு ஆப்ஷன் என்னன்னு வரும்? பயில் என்பது சரியான வேர்ச்சொல். கிறித்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் HA. Krishna பிள்ளை என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல். மகளினி காலை 9 மணிக்கு காலப்பெயர். 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் வந்து பார்த்திங்கன்னா வற்றல் தொழிற்பெயர். இதில் இடம்பெறாத பெயர் சொல் பார்த்திங்கன்னா பண்பு பெயர் இடம்பெறவில்லை. வட்டம் பெயர் சொல்லின் வகைகளில் வட்டம்னா என்னன்னு வரும்? இது பண்பு பெயரை குறிக்கும். கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேரநாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து தேவருலகம் சென்றார்? அவங்க சினம் தணிந்து சேரநாட்டின் குன்றின் மீதேறி 14 நாட்கள் கழித்து தேவருலகம் சென்றார். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இலம்பகம். அதில் 13 இலம்பகங்கள் உள்ளன. இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஸ்ரீ புராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் சூளாமணி. இதை இயற்றியவர் தோலாமொழி தேவர்னு நினைக்கிறேன். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று கவிதை காப்பியம் படைத்தவர் இளங்கோவடிகள் என்பது சரி. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். இவரும் நம்ம யூனிட் 7 சிலபஸில் இருக்கார். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் அந்த நூலை இயற்றியவராவார். மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கூத்தரராற்று படை என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று பொறுத்துக. வெய்யோன் அப்படின்னா பகலவன் அல்லது சூரியனை குறிக்கும். கரங்கு காற்றாடி. கொண்டல் அப்படின்னா மலைமேகம். வேலம் யானையை குறிப்பதாகும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. கம்பர் ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம். இதில் சுந்தர காண்டம் எத்தனையாவது காண்டமாக வந்துள்ளதுன்னு கேள்வி இருக்கும். இதில் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம்னு 6 காண்டங்கள் இருக்குது. அவர் எழுதாத காண்டம் உத்தரகாண்டம். இதை இயற்றியவர் யாருன்னு கூட கேள்வி வந்திருக்கு. அதை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். தமிழில் உத்தரகாண்டத்தை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர் என்பது சரியான ஒன்று. காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று அண்ணாவால், பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ராவண காவியம். இதை இயற்றியவர் புலவர் குழந்தை. இவர் யார் வேண்டுகோளின்படி 25 நாட்களுக்குள் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார்னு கேள்வி இருக்கும். அது பெரியார் அவர்களின் வேண்டுகோளின்படி. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.